நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்த வசனத்தை வாசிக்க கேட்போமா?
அப்பொழுது அப்பொழுது கிதியோன் தன் வேலையாட்களில் பத்து பேரை சேர்த்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான்.
ம் கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். யார கர்த்தர் பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைப்பார் தெரியுமா? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற உள்ளம் கொண்ட மனிதர்களை கர்த்தர் பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைப்பாராம். ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க ஹல்லேலூயா. அவருக்கு பயப்படணும், அவருக்கு கீழ்ப்படியணும், அவர் சொன்னதை அப்படியே செய்யணும். நீங்க வேதாகமத்தை பழைய ஏற்பாடு தொடங்கி புதிய ஏற்பாடு வரைக்கும் திருப்பி பார்ப்பீங்கன்னா, யாரெல்லாம் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஆத்துமத்திலும் ஆவியிலும் சரீரத்திலும் அவங்க செய்து வந்த ஒவ்வொரு காரியங்களிலும் மிகுந்த வெற்றியை அவர்கள் கண்டு கொண்டதை உங்களுடைய என்னுடைய கண்கள் காணும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் விரும்புகிற காரியம் கீழ்ப்படிதல். கிதியோனும் அவனுடைய குடிகளும் பாகாலுக்கு தங்களை விற்று போட்டு விட்டுட்டாங்க. மெய் தெய்வத்தை தொழுது கொண்டு வந்த தேவ ஜனங்கள், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைக, தூரமாய் சென்று பாகாலை விக்கிரகங்களை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கிரகங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில நரகலான காரியங்களுக்கு இடம் கொடுத்து விட்டாங்க. இடம் கொடுத்தபடினால் அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் ஏழு வருட லாக்டவுனை அனுமதிக்கிறார். மீதியானியருடைய கரங்களில ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறார். கிதியோன் என்கிற மனிதனுடைய குணாதிசயம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறான். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பாகாலின் பலிபீடத்தை உடைத்து போடு, அந்த இடத்துல நான் சொல்லுகிற வண்ணமாக பலியிடு என்று சொல்லி சொல்லுகிறார். சொன்ன மாத்திரத்தில் அவன் கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறான். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் உண்டோ? அவர் சொல்லுகிறபடி செயல்பட நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்கிற ஒரு மனது, ஒரு பக்குவம், ஒரு அனுபவம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில தேவை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி கீழ்ப்படியும்படியாக நீங்களும் நானும் ஒப்பு ஒப்பு கொடுப்போமேயானால் கர்த்தர் உங்களையும் என்னையும் நேர்த்தியாக நடத்துவா. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது அதில் அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உன் களஞ்சியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உன் மாப்பிசை தொட்டி ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை சொல்லிக்கொண்டே வருகிற கர்த்தர் அதே அதிகாரத்தில் முதல் வசனத்தை வாசித்து பார்ப்போமே ஆனா, கீழ்ப்படிந்து கட்டளைகளுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிந்து செவி சாய்த்து அவர் சொல்லுகிறதை கேட்டு செயல்படுவோமே ஆனா தான், செயல்பட்டால் மாத்திரமே உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
நல்லா சொல்லுங்க சத்தமாய், ஹல்லேலூயா. தேவன் விரும்புகிற கீழ்ப்படிதல் உங்களுக்கும் எனக்கும் தேவை என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும்,
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும்
சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும்
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும்
ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பலியை பார்க்கிலும், உங்களுடைய என்னுடைய காணிக்கைகளை பார்க்கிலும், உங்களுடைய என்னுடைய பொருள் உதவிகளை பார்க்கிலும் கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் ஒவ்வொன்றுக்கும் அப்படியே கீழ்ப்படிந்து சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்கிற இந்த அனுபவத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படி இடம் கொடுப்போமேயானா ஒரு மகிமையான முடிவை நீங்களும் நானும் கண்டுகொள்ள முடியும்.